Viewers எல்லாருக்கும் வணக்கம். பர்பிள் கலரில் வந்து ஒரு முட்டைக்கோஸ் இருக்கும். ஸோ அது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. salad, சாண்ட்விச் இதிலெல்லாம் வந்து ஆட் பண்ணுவாங்க. ஸோ அந்த கலர் முட்டைக்கோஸ் வந்து சாப்பிட்றதுனால என்ன நன்மைகள் நம்ம உடம்பு கிடைக்குன்னு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த பர்பிள் கலரில் இருக்கக்கூடிய அந்த cabbage ஐ, முட்டைக்கோஸை வந்து ஊதா முட்டைக்கோசுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா சிவப்பு முட்டைக்கோஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ சாதாரண முட்டைக்கோஸை விட இதில் வந்து ஊட்டச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குன்னு தான் சொல்லணும். கேலரிஸ் அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. ஸோ அதனால் weight loss க்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக இதை வந்து ஒரு சாலடோ இல்லை பொரியலோ எப்படி வேணாலும் நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்லாம். soup பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ ரொம்ப நல்லது. இதில் ஃபைபர், பொட்டாசியம், வைட்டமின்ஸ் நிறையாவே இருக்குது. ஸோ ஆந்தோசயனின்ற ஒரு காம்ப காம்பவுண்ட் இதில் இருக்குது. ஸோ அது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்னே சொல்லலாம். ஸோ சில டைப்ஸ் ஆஃப் கேன்சரை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கும் இந்த முட்டைக்கோஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. முக்கியமாக colorectal cancer ஐ வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுல இது ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். ஸோ இது இன்னொன்று, இந்த arthritis, அதை தொடர்ந்து வரக்கூடிய வலி, வீக்கம், இது எல்லாத்தையுமே இது வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுறதாகவும் ரிசர்ச்சில் சொல்லப்படுது. Because இதில் ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் அதிகமாகவே இருக்குது. ஸோ நம்மளுடைய gut health க்கும் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இப்போ கேஸ்ட்ரபிள் பிரச்சனை உள்ளவங்களாம் சமைக்கும்போது கொஞ்சம் பெருங்காயம், பூண்டு இதெல்லாம் கலந்துக்கோங்க. சிவியராக கேஸ்ட்ரபிள் பிரச்சனை உள்ளவங்க, எனக்கு எதுவும் ஒத்துக்காதுங்கிறவங்க வேணால் இந்த cabbage ஐ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி யாராக இருந்தாலும் சாப்பிட்லாம். gut health க்கு ரொம்ப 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 நல்லது. சமைச்சு சாப்பிட்டா ஒத்துக்காது சில பேருக்கு. சில பேருக்கு வந்து பச்சையாக சாப்பிடும்போது அது மேபி அவங்களுக்கு ஒத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க salad செஞ்சு சாப்பிடுங்க. இல்லை ஹாஃப் பாயிலில் வந்து பொரியலாவோ இல்லை soup மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு வரலாம். இதில் வைட்டமின் கே அதிகமாகவே இருக்குது. ஸோ போனோட ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. osteoporosis வராமல் தடுக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னே சொல்லலாம். மெனோபாஸ் ஆன பெண்களும் வந்து இதை இதை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துட்டு வரலாம். ஸோ இது வந்து இம்யூனை நல்லாவே பூஸ்ட் பண்ணுது. Because ஆரஞ்சை காட்டிலும் இதில் வைட்டமின் சி அதிகமாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ அதனால தான் நம்மளோட இம்யூனை வந்து நல்லாவே பூஸ்ட் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நச்சுக்களை வந்து வெளியேற்றுற தன்மையும் வந்து இந்த பர்பிள் அந்த ஊதா முட்டைக்கோஸ்க்கு அதிகமாகவே இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ நான் சொன்ன மாதிரி இது நீங்கள் வந்து ஒரு சாலடாவோ இல்லை பொரியலாவோ kootu, juice, soup இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் வாரத்துக்கு ரெண்டு தடவையோ இல்லை மூன்று தடவையோ நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு வர்றது ரொம்ப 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 நல்லது. ஸோ சாப்பிட்ற உணவு ஆரோக்கியமானதாக இரு இருந்தால் மட்டும்தான் நம்மளும் ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழ முடியும். நான் எப்பயும் சொல்கிறது தான், சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க, ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. Thank you so much.